ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கிற எல்லாரோட கனவும் அப்படிங்கிறது கண்டிப்பாக சொந்த வீடாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சொந்த வீட்டை வாங்க ஹீரோவும் அவரோட குடும்பமும் என்னென்ன கஷ்டங்களெல்லாம் கிராஸ் பண்ணி வராங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கதை களத்தோட ஒரு ட்ரெய்லரை வெளியிட்டிருக்காங்க three bhk படக்குழு. siddharth நடிச்சிருக்கிற இந்த படத்தில் படத்தோட ஓப்பனிங் சீன் அப்படிங்கிறதே ஒரு சென்னையோட பெருவெள்ளம் மாதிரியான ஒரு காட்சியோட தொடங்குது. அதாவது வீட்டுக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட கால் அளவுக்கு வந்து தண்ணி வந்து நிற்கிற மாதிரியான ஒரு காட்சி அதுலேருந்து ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் வர ஒவ்வொரு வசனமும் ஒரு சாமானியர் தன்னோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் கேட்கக்கூடிய வார்த்தைகளோட தொகுப்பாக தான் அமைஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, சொந்த வீடு அவ்வளவு முக்கியமாக, எதுக்காக நீங்கள் இவ்வளோ பிடிவாதமாக இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கிராஸ் பண்ணாமல் வந்தவங்களே இருக்க முடியாது. ஸோ அதுக்கு பதில் சொல்கிறது சொந்த வீடு அப்படிங்கிறது நம்மளோட மரியாதை அப்படிங்கிறது தான். ஏன்னா சொந்த வீட்டில் இருக்கிறது தான் கௌரவம். சொந்த வீடு அப்படிங்கிற ஒன்று இருக்குன்னாலே அதுக்காக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது இந்த சமூகத்தில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லியிருக்கு அந்த குறிப்பிட்ட வசனம் அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா பொதுவாக வந்து குழந்தைங்களாக இருக்கும்போது பிரச்சனை இருக்காது. நம்மலாம் வந்து வளர்ந்து வரும்போது நமக்குன்னு ஒரு வீடு, நமக்குன்னு ஒரு ரூம் அப்படிங்கிறது நம்மளோட ஒரு ஆசையாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரியான ஒரு காட்சியும் இந்த படத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம வந்து வீடு கட்டும்போது வந்துட்டு எல்லாருக்கும் தனித்தனி ரூம் வேணும், பெருசு பெருசாக ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஒரு சின்ன குடும்பம், அப்பா அம்மா, ஒரு பையன் ஒரு பொண்ணு, இவங்க தங்களோட வாழ்க்கையில் அந்த சொந்த வீட்டை நோக்கி முன்னேறும் போது இந்த ஒவ்வொரு நாளும் வந்துட்டு அதுக்காக பணம் சேர்க்கறது அப்படிங்கிறதுமே கண்டிப்பாக இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி மந்த்லி ஒரு டார்கெட் வச்சு இந்த மாதம் நம்ம வந்து இவ்வளோ ரூபாய் சேமிக்கணும் அப்படின்லாம் வந்து கண்டிப்பாக பிளான் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இயல்பாக நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களோட தொகுப்பாகவும் இந்த படம் வந்து இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி தந்தை மகன் இடையிலான அந்த உறவு அப்படிங்கிறதுமே வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அப்பாவை பொறுத்த வரைக்கும் தனக்கு அடுத்ததாக தன்னோட குடும்பத்தை தாங்கி நிற்க போகிறது தன்னோட மகன் தான். நான் இல்லைனாலும் என் பையன் என் வீட்டை பார்த்துப்பான், என் குடும்பத்தை பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு சோஷியல் கல்ச்சரில் தான் நம்ம வந்து வளர்ந்துருப்போம். ஸோ அதையும் இந்த படத்தில் வந்து அழகாக கையாண்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது எல்லாமே வந்து இந்த ட்ரெய்லர்லேயே அவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒன்றா இருக்குது. அதில் சில வசனங்கள் அப்படிங்கிறதுமே வந்து கவனம் ஈர்க்கும் விதமாக இருக்குது. அதில் என்ன அப்படின்னா, அப்பா மாதிரி நீ ஆயிடாதப்பா அப்படின்னு அப்பாவுக்கு ஏதாவது ஒரு ஃபெயிலியர் வருது, அவர் தொடர்ச்சியாக முயற்சி பண்ணும்போது ஒரு ஒரு விஷயம் அவருக்கு கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக என்னோட நிலைமை என் பையனுக்கு வந்துடக்கூடாது, என்னை விட என் பையன் பெட்டராக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அதுக்கு வந்து நிறைய இடங்கள்ல அப்பா மாதிரி நீ ஆயிடாதப்பா, அப்பா மாதிரி நீ ஆயிடாத அப்படின்னு சொல்கிற மாதிரியான வசனம் இடம்பெற்றிருந்தது. ஸோ அதுக்கு siddharth அவர்கள் சொல்கிற மாதிரியான ஒரு பதில்ங்கிறதும் இருந்தது. அது என்ன அப்படின்னா, அப்பா நீங்கள் டிராவிட் ஃபேன், ஆனால் நான் தோனி ஃபேன் அப்படின்னு. அதுக்கு அடுத்ததாக வர வசனம் அப்படிங்கிறது மகேந்திர சிங் தோனியை நினைவுபடுத்தக்கூடிய விதமாகவும் அமைஞ்சிருந்தது. அது என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய உழைச்சிக்கிட்டே இருப்பேன், எனக்கு கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறதெல்லாம் வந்து செகண்டரி, நான் கண்டினியூஸாக வந்து உழைச்சிக்கிட்டே இருப்பேன், என்னோட ஹார்ட் ஒர்க்கை நான் போட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிறது. இதுதான் தோனியோட லைஃப் லெசனும் கூட. ஏன்னா மகேந்திர சிங் தோனியோட பயோபிக்கை தழு பயோபிக்காக எடுக்கப்பட்ட படத்துலையும் வந்து இந்த மாதிரியான வசனங்கள் தான் வந்து இடம்பெற்றிருக்கும். அதே மாதிரி இந்த படத்தில் வந்து கடைசியாக வர ஒரு ஒரு சில சீன் அப்படிங்கிறதுமே எப்படி இருந்ததுன்னா, இந்த ட்ரெய்லரில் நான் வந்துட்டு முடியலை, என்னால் முடியாமல் நான் இப்போ வந்து தோற்று போகிறேன் அப்படின்னா கூட அடுத்ததாக என் பையன் இருக்கான், அவன் எப்படியாவது வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிருவான் அப்படிங்கிறது. ஸோ இதுதான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி அவங்க அவங்களோட கனவுகளை நோக்கி ஓடும்போது அங்கே வர தடைக்கல் அப்படிங்கிறது இருக்கும். அது பேரண்ட்ஸோட எக்ஸ்பெக்டேஷனுமே வந்து எனக்கு கிடைக்காதது என் பையனுக்கு கிடைக்கணும், என்னால் முடியாததை என் பையன் சாதிச்சு காட்டுவான் அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து அழகாக ஒரே ஒரு ட்ரைலர்லேயே சொல்லியிருக்கிற இந்த படம் அப்படிங்கிறது இப்போ அடுத்ததாக வந்துட்டு ஒரு பெரிய ஹிட் அடிக்கக்கூடிய படமாக மாறும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனையும் கிரியேட் பண்ணியிருக்கு.